தமிழகத்தை நோக்கி மத்திய அமைச்சர்கள் அடுத்தடுத்து வருகை புரிந்த வண்ணம் உள்ளனர். தமிழகத்தில் மொழியை வைத்து பிரச்சனை செய்து வந்த நிலையில் amitshah தமிழகத்தில் என்ட்ரி கொடுத்தார். அடுத்தடுத்து தமிழகத்தில் நடந்த சம்பவங்கள் ஆளும் தரப்பை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. tasmac ஊழல், மின்சார கொள்முதல் முறைகேடு என வரிசை கட்டி நிற்கிறது. அடுத்த நடவடிக்கை கைதுதான் என்கிறது டெல்லி வட்டாரங்கள். amitshah வந்து சென்றதற்கே திமுகவின் அஸ்திவாரம் ஆடிப்போயிருக்கிறது. இந்த நிலையில்தான் பிரதமர் மோடி தமிழகம் வரவுள்ளது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது திமுகவுக்கு பெரும் அதிர்வலைகளை கிளப்பியுள்ளது. பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைக்க பிரதமர் மோடி ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி தமிழகம் வருகிறார். முன்னதாக ஐந்தாம் தேதி இலங்கை செல்லும் பிரதமர் மோடி அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அங்கிருந்து நேரடியாக பாம்பன் வருகிறார். ஆறாம் தேதி பாம்பன் புதிய ரயில் பாலத்தை பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ளார். பாம்பன் ரயில்வே பாலம் திறப்பு விழாவில் முதலமைச்சர் மு க Stalin, governor R N Ravi, மத்திய ரயில்வே மந்திரி அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் தமிழக எம்பிக்கள், அமைச்சர்கள், எம் எல் ஏக்கள், பாரதிய ஜனதாவின் மூத்த தலைவர்கள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொள்ள உள்ளனர். இதற்கான ஏற்பாடுகளை தெற்கு ரயில்வே செய்து வருகிறது. இதேபோல பாம்பன் புதிய பாலம் திறப்புக்கு பின்னர் பிரதமர் மோடி ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்கிறார். அதன் பிறகு பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொள்கிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. திறப்பு விழாவின் போது பிரதமர் மோடி இந்திய ரோந்து கப்பலில் இருந்தபடி புதிய பாலத்தை பார்வையிட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வந்தால் கெட் அவுட் மோடி என்று சொல்வோம் என்றும், அத்துடன் தைரியம் இருந்தால் அண்ணாமலை அண்ணா சாலை பக்கம் வந்து பார்க்கட்டும் என்றும் மிரட்டும் தொனியில் சவாலும் விடுத்திருக்கிறார் தமிழக துணை முதல்வர் உதயநிதி. இது திமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. மேலும் மருமகன் தரப்பு உதயநிதி மேல் கடுப்பாகியுள்ளதால் உனக்கு அரசியல் பப்ளிசிட்டி வேண்டும் என்பதால் வார்த்தையை விடக்கூடாது, உன்னால் அனைவருக்கும் பிரச்சனை, தயவு செய்து அமைதியாக இரு, தேவையில்லாமல் வீரவசனம் பேசி நடுத்தெருவில் நிற்க வைத்து விடாதே என அறிவுரை கூறியிருக்கிறார்களா. இதற்கு காரணம் amitshah வந்து சென்ற சூடே இன்னும் தணியவில்லை. இதில் பிரதமர் மோடி வருகையில் தேவையில்லாமல் வாயை விட்டு மொத்தமாக முடித்து விட்டு விடாதே என அறிவுரை வழங்கியிருக்கிறார்களாம் அறிவாலய சீனியர்கள். அதனால்தான் சில நாட்களாக உதயநிதி சட்டப்பேரவைக்கு கூட வருவது இல்லையா. நாட்டின் பிரதமர் அரசுமுறை பயணமாக ஒரு மாநிலத்திற்கு வரும்போது அம்மாநிலத்தின் முதல்வர் கடைபிடிக்க வேண்டிய புரோட்டோகால் என்பது விமான நிலையத்திற்கு சென்று மரியாதையுடன் வரவேற்பதில் துவங்கி வழியனுப்புவது வரை அவருக்கு முழுமையான பாதுகாப்பை வழங்குவது அம்மாநில முதல்வரின் கடமையாகும். மீண்டும் ஏதாவது மிரட்டல் விடும் தொனியில் யாராவது பேசினால் இந்திய குற்றவியல் பிரிவு ஐநூற்று மூன்றின் படி நடவடிக்கை எடுக்க மத்திய அரசு தயாராகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் வழக்கு பதியவும் தயாராகி இருக்கிறார்கள் தமிழக பாஜகவினர். இதனால் கோபாலபுரம் சற்று அதிர்ச்சியில்தான் உள்ளதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.